வணக்கம். ஆசான் அகத்தீசர் அருளால் இப்பொழுது நாம் தரிசித்துக் கொண்டிருப்பது சென்னை திருவான்மியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பலராம சித்தர் அவருடைய ஜீவசமாதி, காசி விஸ்வநாதர் ஆலயம் அப்படின்னு இந்த ஆலயத்திற்கு பெயர். குப்பம் ரோடு திருவான்மியூருக்கு மிக அந்த பக்கத்தில் தான் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் இந்த மகான், அதாவது பலராம சித்தர், பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் அறிவுறுத்தலின் பேரில் வந்து இந்த சிவலிங்கத்தை வழிபடணும் அப்படின்னு இந்த இடத்திற்கு வரார். இங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் இவர் அந்த சிவலிங்கத்தை வழிபடுறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. இவருடைய வைராகியம் விடாப்பிடியாக எப்படி காஞ்சி காமாட்சி வந்து அந்த கம்பா நதி வந்து பெருக்கெடுத்த போது சிவலிங்கத்தை ஆலிங்கனம் பண்ணிட்டாலோ அது போலவே இவர் அந்த சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு விடுறதே இல்லை. அப்படியே தியான நிலையில் பஞ்சாட்சரத்தை உச்சரித்து கொண்டே இருக்காராம் இந்த மகான். இது இப்படியே நடந்து கொண்டே இருக்குது. இப்படியே ஒரு மண்டல காலம் இவர் இருக்கிறத பார்த்தோன்னு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வியப்பு ஏற்பட்டு, ஓ இவர் பெரிய மகான் அப்படிங்கிறது புலனாகி இவர் அந்த இடத்துல பூஜை பண்ணுறதுக்கு அவர்கள் அனுமதிக்கிறார்கள். அந்த இடம் காசி விஸ்வநாதர் ஆலயம் இப்பொழுது நாம் தரிசித்து கொண்டிருக்கோம் அல்லவா. அந்த இடத்தோட கருவறை பகுதியில் தான் பலராம சித்தருடைய ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மகான் பற்பல அற்புதங்கள் செய்திருக்கிறார். யாருக்காவது ஏதாவது ஒரு வியாதி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த வியாதிக்கான என்ன மருந்தோ அந்த மருந்து அவர் எடுத்து கொடுப்பாராம். அதே மாதிரி இவர் தன் கையாலேயே உணவு எல்லாருக்கும் படைத்து பரிமாறுவாராம். அப்போது சில நேரம் வந்து சொல்லுவாராம், இந்த சாம்பார்லாம் நான் போன மாதம் வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு இவர் கையால் செய்யப்பட்ட எந்த உணவும் எப்பொழுதுமே கெடாதாம். இது போல நிறைய அற்புதங்களை செய்திருக்கார். இவர் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு தினமும் சென்று வழிபடுவாராம். வழிபட்ட பிறகு பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகள் மீது அதிகமாக பக்தியும் பற்றும் வைத்திருந்தார். அவரையே தன் குருவாக இவர் ஏற்றிருந்தார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. இந்த மகான் ஜீவசமாதி அடைஞ்சது 1993ஆம் ஆண்டில் தான் இவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அது திருவாதிரை நட்சத்திரம் சஷ்டி திதி அன்னைக்கு இவர் பரிபூர்ணமாறார். அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்திலேயே இவருக்கு அந்த ஜீவசமாதி எழுப்பப்படுறது. திருவான்மியூரில் இப்படி ஒரு சமாதி இருக்குங்கிறது நிறைய பேருக்கு இப்பொழுது கொஞ்ச நாளாக தான் தெரிந்து கொண்டு வரார்கள். இப்போ திருவான்மியூர் நம்ம சொன்னோம்னாலே நமக்கு என்ன முதல்ல வரும்னா வான்மீகி முனிவருடைய ஜீவசமாதி இருக்குது. அந்த சாலை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் முன்னாடி நமக்கு அது தெரியும். அதற்கப்புறமா பார்த்தோம்னா பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகள் இருக்கார். அதுக்கப்புறமா அந்த காலத்திலேயே பறக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை அம்மா அப்படிங்கிற ஸ்ரீ சக்கரத்தை உபாசித்த அந்த சர்க்கரை அம்மாவோட ஜீவசமாதியும் இருக்குது. இது போன்ற பல அற்புதமான ஜீவசமாதிகளை எல்லாம் நாம் திருவான்மியூரில் தரிசித்து குரு அருளுக்கு பரிபூர்ண பாத்திரமாக வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ பலராம சித்தரின் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.